நண்பர்களே, இன்றும் உங்களுடன் ஒரு பயனுள்ள தகவல் ஒன்றினூடாக இணைந்து கொள்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க இருப்பது இலங்கையில் nintavur அட்டப்பளம் பகுதியில் ட்ரோன் மூலம் வயல் நிலங்களுக்கு அவர்கள் கிருமி நாசினிகளை தெளித்து கொண்டிருக்கும் அந்த காணொலியை தான் இதில் நாங்கள் உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், நமது நாட்டில் எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருப்பது என்பதை. எதிர்காலத்தில் மனிதர்களின் உதவிகள் இல்லாமல் இந்த ட்ரோன் மூலம் பல இடங்களிலும் இந்த கிருமி நாசினிகளை தெளிக்கும் பணிகள் நடைபெறும் என்று நினைக்கின்றோம். வெளிநாடுகளில் ஒரு சாதாரண விடயமாக இருந்தாலும் நமது நாட்டில் ஒரு புதுமையான விடயமாக இருந்து கொண்டிருப்பதால் பலரும் இதனை பாருங்கள் வீதியில் நின்று பார்த்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய இந்த காணொலியும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் உங்களுடன் நல்லதொரு காணொலியினூடாக சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.